அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. இந்த காணொலி நான் பதிவு பண்ணி வெளியிடுறதுல உண்மையிலே ஒரு பிறவி பலன் அடைஞ்சேன்னு தான் சொல்லணும். காரணம் வந்து நான் எல்லா நேர்காணலையும் வந்து ஒரு விஷயத்தை ரொம்ப உறுதியாக பதிவு பண்ணிட்டேன். அந்த என்னென்னா, எல்லாரோட உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அருணகிரிநாதர் வழிபாடு இருக்கணும். அருணகிரிநாதர் இருக்கிற இடத்துல முருகர் இருப்பார், முருகர் இருக்கிற இடத்துல அருணகிரிநாதர் இருப்பார். அதனால் முருக வழிபாட்டில் மேற்கொள்கிறாங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அருணகிரிநாதர் வழிபாட்டையும் அருணகிரிநாதர் படத்தையும் உங்கள் பூஜையில் வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தேன். காரணம் என்னென்னா, அருணகிரிநாதர் வாழ்க்கை வரலாறு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ நிறைய பேர் அருணகிரிநாதரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திருப்புகழ் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கந்த சஷ்டி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, இன்னும் முருகருக்கு என்னென்ன பாடல்கள் இருக்கோ அது எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கலியுகத்தில் விதைன்னு ஒருத்தர் போட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் தான் சொல்லணும். முருகரோட பிள்ளைன்னு தான் அருணகிரிநாதரை சொல்லுவேன் எல்லா இடத்துலையும். ஏன்னா அருணகிரிநாதருக்கு முருகர் கொடுத்த இடம் வந்து வேறு யாருக்குமே தரலை இந்த கலியுகத்தில். அப்பேற்பட்ட இடத்த கொடுத்துருக்காரு. அவரோட தோளில் உட்கார வச்சு பாட வச்சு தான் கந்தர் அனுபூதி. அப்பேற்பட்ட ஒரு தெய்வ மகான், தெய்வ பிறப்பு, இன்னும் என்னென்னோ சொல்லலாம், முருகரோட அவதாரம் சொல்லலாம். இப்போ க நான் இந்த முருகர் ஆராய்ச்சியில் அருணகிரிநாதரை பற்றி ஒரு தனி டாபிக் நான் எடுத்து வச்சுருக்கேன். அது விரைவில் அந்த அது சம்மந்தமான காணொலி பதிவு பண்ணுறேன். அப்பேற்பட்ட ஒரு தெய்வ பிறப்பான ஒரு மகானோட அவரோட அவதார நட்சத்திரம் வருது ஜூலை பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி ரெண்டு நாள் இருக்குது. அருணகிரிநாத பெருமான் அவதரித்த நாள். கலியுகத்தில் சித்தர்கள், ரா ரிஷிகள், ஞானிகள் இவங்க எல்லாரும் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்னா, பிறப்பும் இறப்பும் ஒரே நட்சத்திரத்தில் இருக்கும். அருணகிரிநாதர் பிறந்த மூல நட்சத்திரம் தான். அவரோட சித்தியானது முருகர் பாதத்தில் போய் கலந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரம் தான். இது இப்போ சமீபமாக அந்த பெங்களூரில் கிடச்ச புக்கில் இருந்து இந்த எடுத்த தகவல் இது. இதுக்கு முன்னாடியே வந்து திருவண்ணாமலை நிறைய பேர் இதை பற்றி பதிவு பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட முருகப்பெருமான் அவதாரமான அருணகிரிநாதரோட அவதரித்த திருநாள் ஜூலை ஒன்பதாம் தேதி மூல நட்சத்திரத்தில் வருது. திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் எட்டு ஒம்பது பத்து இந்த மூணு நாளும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா வச்சுருக்காங்க. ஸோ இந்த காணொலியில் நான் என்ன சொல்ல வர்றது என்னென்னா, இந்த ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி பௌர்ணமி பத்தாம் தேதி வருது. ஸோ நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறாங்க, உலகத்தில் எல்லா மூலையிலும் இருக்கீங்க, எல்லா மொழி பேசுனாலும் முருகப்பெருமானை வழிபடுறாங்க. ஸோ இந்த இந்த முருக பக்தர்கள் உங்கள் எவ்வளோ நீங்கள் பிஸியாக இருந்தாலும் அன்றைக்கி ஒன்பதாம் தேதி அருணகிரிநாத பெருமானை வழிபடுங்க. இதனோட பணிவான வேண்டுகோள் தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, நீங்கள் அருணகிரிநாதரை நம்ம வந்து அவரோட ஆசைகள் பெற்றாலே முருகப்பெருமானோட அன்பும் அருளும் கருணையும் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிடும். ஏன்னா அப்பேற்பட்ட பாடல்களை கொடுத்துருக்காரு திருப்புகழில், கந்தர அலங்காரத்தில், கந்தர அனுபூதியில், இன்னும் நிறைய. அதே மாதிரி இப்போ நம்ம படிக்கிற கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், வேல்மாறலாக இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ முருகர் பாடல்கள் விதை போட்டது அவர் தான். அப்பேற்பட்ட மகான் கலியுக தெய்வம் கந்த பெருமானோட பிள்ளைன்னு தான் நான் எப்பயுமே திரும்ப திரும்ப சொல்லிருக்கிறேன்னா, அவருக்கு தான் அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு. அப்பேற்பட்ட அருணகிரிநாதரோட அவதரித்த திருநாள் ஜூலை ஒன்பதாம் தேதி மூணு நட்சத்திரத்தில் வருது. நிச்சயமாக அன்றைக்கி எல்லா முருக பக்தர்களும் அவங்களோட உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அருணகிரிநாதர் வழிபாடு செய்யுங்க. இல்லை இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தவங்க அன்றைக்கி அருணகிரிநாதர் வழிபாடு ஆரம்பிங்க. நீங்கள் இன்னும் பெருசாலாம் கஷ்டப்படும், அருணகிரிநாதர் ஃபோட்டோ வச்சு வழிபடுங்க. அன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்ச திருப்புகழ் பாடுங்க. இல்லை அருணகிரிநாதரோட திருப்புகழ் பாடல்கள் எத்தனையும் யூடியூப்பில் இருக்குது, அதை கேளுங்க. அருணகிரிநாதர் வழிபாடு பண்ணுங்கள். திருவண்ணாமலையில் அதன் சுற்றியுள்ள பகுதியில் இருக்க அண்டே அருணகிரிநாதர் மணிமண்டல நிகழ்ச்சியில் போய் கலந்துக்குங்க. கலியுகம் முருகர் யுகமாக மாற ஆரம்பிச்சுட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே சாட்சி. இன்னைக்கு சோஷியல் மீடியா திறந்தாலே முருகப்பெருமான் இருக்கார். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்னேன், இன்றைக்கி வந்து நான் ஒருத்தர் பேசுகிறேன், இன்னும் போக போக பாருங்கள், அடுத்த பதினாலு வருஷம் முருகர் யுகமாக இருக்கும், எல்லா இடத்துலையும் முருகர் பற்றி பேசுவாங்க, முருகர் பற்றி பேசாத ஆட்கள் இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம ஜூன் மாதத்துல இருக்கும் இப்போ வரைக்கும் அது நிகழ்த்திட்டு இருக்கு. அதே மாதிரி பாருங்கள், அருணகிரிநாதரை பற்றி மிகப்பெரிய விஷயங்கள் வெளிப்படும். அருணகிரிநாதர் எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணிருக்காரு, எவ்வளோ பெரிய அதிசயம் பண்ணியிருக்காருன்னு அது முருகப்பெருமானே உணர்த்துவார் எல்லாருக்குமே. ஸோ அருணகிரிநாதர் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு குரு கிடச்சிட்டா இறையருள் ஈஸியாக கிடச்சிடும். நம்மளை இறையருள்கிட்ட முருகட்ட கூட்டு போகிற ஒரு குரு தான் அருணகிரிநாதர். அந்த குருவை போற்றி வணங்குவோம். ஜூலை ஒன்பதாம் தேதி மூல நட்சத்திரம் அன்னைக்கு அருணகிரிநாதரோட அவதரித்த திருநாள். எல்லாரும் வணங்குவோம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.